Yellow Bench நேயர்களுக்கு வணக்கம். நான் அக்ஷயா திருஞான சம்பந்தம். கொல்கத்தால பெண் மருத்துவருக்கு நடந்த அந்த கொடுமை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டோம். அந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக போகுது. இது குறித்து பலரும் போராடிட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் பலரும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த வழக்குல கைது செய்யப்பட்ட சஞ்சய் ராய் என்ற குற்றவாளி ஜாமீன்ல வெளியே வர போறான். இந்த செய்தியை கேட்டதும் உங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கு? இதே மாதிரிதான் எனக்கும் இருந்தது. உண்மையாவே அவன் ஜாமீன்ல வெளியே வருவானா? இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு? கொல்கத்தா மருத்துவருக்கு நீதி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றத பத்தி தான் டீட்டெயில்டா இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு செப்டம்பர் மூணாம் தேதி, கரெக்டா போன மாசம் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காலையில வழக்கம் போல ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு பெண் ஒவ்வொரு ஊர்ல பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டாங்க, பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானாங்க அப்படின்ற மாதிரி செய்தி வந்துட்டு இருக்கும். அதே மாதிரி ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி காலையில கொல்கத்தால பெண் மருத்துவர் ஒருத்தவங்க பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமான முறையில கொலை செய்யப்பட்டாங்க அப்படின்ற மாதிரியான செய்தி வெளியாகுச்சு. பத்தோட பதினொன்னா தான் இதுவும் போயிடும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே அதை பார்த்திருப்பாங்க. ஆனா நாளுக்கு நாள் அந்த செய்தி குறித்தான வேகம் இன்னும் அதிகமாச்சுன்னு தான் சொல்லணும். கொல்கத்தால இருக்கக்கூடிய ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில பிஜி படிச்சுட்டு இருந்தவங்க தான் அந்த பெண் மருத்துவர். வழக்கம் போல டியூட்டி பார்த்துட்டு அன்னைக்கு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக செமினார் ஹால்குள்ள போய் தூங்கியிருக்காங்க. அவங்க மறுநாள் காலையில கொடூரமா கொலை செய்யப்பட்ட நிலையில கடந்திருக்காங்க. அந்த ரூமை கிளீன் பண்ண போனவங்க தான் அவங்கள பார்த்துட்டு அந்த மருத்துவமனைக்கே தகவல் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரியான செய்தி தான் ஆரம்பத்துல வெளியாகுச்சு. அதுக்கப்புறமா கொலை செய்யப்பட்ட இடத்துல ஒரு ப்ளூடூத் கிடந்துச்சு. அந்த ப்ளூடூத் யாரோடதோ அவர் தான் அந்த பெண்ணை கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்ற கண்ணோட்டத்துல போலீஸ் இந்த கேஸை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்ப அந்த மருத்துவமனையில ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்ல வேலை பார்க்கக்கூடிய சஞ்சய் ராய் அப்படின்றவன் தான் அந்த பெண்ணை கொடூரமா கொலை பண்ணியிருக்காங்க. அந்த செமினார் ஹால்குள்ள சிசிடிவி கேமரா கிடையாது. அந்த ஹாலுக்கு வெளியே இருந்த சிசிடிவி கேமராக்குள்ள இந்த சஞ்சய் ராய் தான் அதிகாலை அந்த செமினார் ஹால்குள்ள போறான். போயிட்டு ஒரு நாற்பது நிமிஷம் கழிச்சு வெளியே வரான் அப்படின்ற மாதிரியான காட்சி பதிவாகி இருக்கிறதா போலீஸ் எல்லாம் சொல்லி, அது மட்டும் இல்லாம அவன் அந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் அழிச்சிட்டான். வந்து இவங்களை கொடூரமா கொலை பண்ணிட்டு அவன் ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணிட்டு எல்லாத்தையும் பக்காவா அழிச்சிட்டு போய் தூங்கி ஏந்திரிச்சு எதுவுமே நடக்காத மாதிரி எதுவுமே தெரியாத மாதிரி இவனும் அந்த கொலை நடந்த இடத்துல இருந்திருக்கான் அப்படின்றத பார்த்தாங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ளூடூத்தை வச்சு ட்ரேஸ் பண்ணி இந்த சஞ்சய் ராய் தான் கொலை பண்ணியிருக்கான் அப்படின்றத அவன் ஷூல இருந்த பிளட் சாம்பிள்ஸ் மூலியமா, அந்த பிளட் சாம்பிள்ஸ் இந்த பெண் மருத்துவரோட தான் அப்படின்றது டெஸ்ட் பண்ணி தெரிஞ்சது மூலியமா இவரை அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணி இந்த கேஸ் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மூவ் ஆயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த கேஸ்ல நடக்கக்கூடிய பல விஷயங்கள் வெளியாகி இருந்துச்சு. ஆரம்பத்துல என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த பெண் மருத்துவரை இந்த சஞ்சய் ராய் மட்டும் இப்படி பண்ணிருக்க முடியாது, ஏன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவங்க உடம்பு முழுக்க காயங்கள் இருந்துச்சு. கண்ணுலையா இருக்கட்டும், முகத்திலையா இருக்கட்டும், வாயிலையா இருக்கட்டும், அவங்க மார்பகங்களை கடிச்சாங்க, அவங்க பிறப்புறுப்பு கொடூரமா சேதம் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க காலை ரெண்டு பாதியா உடைச்சிருக்காங்க, இடுப்பு உடைஞ்சிருக்கு.
கழுத்துல மிதிச்சதுல மூச்சுக்குழாய் உடைஞ்சு மூச்சு திணறி தான் இறந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. கிட்டத்தட்ட பதினாலு இடங்கள்ல காயம் இருந்தது. எப்படி ஒரு ஆளால இவ்வளவு கொடூரமா கொலை பண்ண முடியும்? கிட்டத்தட்ட ஒரு கும்பலே சேர்ந்து கொலை பண்ணிருக்க முடியும். சஞ்சய் ராய் மட்டும் குற்றவாளி கிடையாது, யாரையோ காப்பாத்துறதுக்காக அவன் மட்டும் தான் கொலை பண்ணியிருக்கான் அப்படின்ற மாதிரியான கண்ணோட்டத்திலையும் இந்த கேஸ் நகர்ந்துட்டு இருந்துச்சு. இதுல குறிப்பா என்ன ஒரு சில விஷயங்கள் நம்ம நோட் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கல்லூரியோட முதல்வர் சந்தீப் கோஷ் அப்படின்றவரு சம்பவம் நடந்த கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் போலீஸ்க்கே தகவல் கொடுத்திருக்காங்க. சோ அந்த ரெண்டு மணி நேரத்துல அங்க என்ன நடந்திருக்கு அப்படின்ற மாதிரியான பலரும் கேள்வி எழுப்பிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த டூ ஹவர்ஸ்ல என்ன வேணா நடந்திருக்கலாம், எவிடன்ஸ் மொத்தமா மாத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கண்ணோட்டத்துல அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு முன் வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் நடந்த உடனே அந்த இடத்த ரெனோவேட் பண்ணணும் அப்படின்றதுக்கான வேலையை வேகமா செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. எதுக்காக கொலை நடந்த கொஞ்ச நாளே ஹாஸ்பிட்டல் இருக்கக்கூடிய சில இடங்களோட சேர்த்து இந்த செமினார் ஹாலையும் ரெனோவேட் பண்ணணும், என்ன எவிடன்ஸ் மறைக்கிறதுக்காக இந்த செமினார் ஹாலை அவசர அவசரமா ரெனோவேட் பண்ண சொன்னாங்க அப்படின்ற மாதிரி இன்னொரு குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சந்தீப் கோஷ் இந்த சம்பவம் நடந்த அன்னைக்கே ஹாஸ்பிட்டல்ல ராஜினாமா பண்றாரு. ராஜினாமா பண்ண அடுத்த நாளே அவருக்கு கொல்கத்தால இருக்கக்கூடிய வேற ஒரு பெரிய அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரியில முதல்வரா பதவி கொடுக்குறாங்க. எதுக்காக இங்க ரிசைன் பண்ண அடுத்த நாளே அவருக்கு அங்க ஒரு ஒரு போஸ்டிங் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி ஒண்ணு எழும்புச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அந்த பெண்ணுடைய பெற்றோருக்கு கால் பண்ணி சொல்லும் போது உங்க பெண் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, முதல்ல கால் பண்ணி உங்க பெண்ணுக்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வாங்கன்னு இருக்காங்க. அதுக்கப்புறமா உங்க பெண் தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கல்லூரி முதல்வரும் சரி ஆரம்பத்துல இவங்க தற்கொலை பண்ணி இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா இவங்களை கொலை பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. கடைசியா தான் இந்த பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்ற உண்மையே வெளியே வந்துச்சு. அவங்க பெற்றோருக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சந்தேகம் என்னன்னா, எதுக்காக இவங்க மாத்தி மாத்தி பேசணும், அப்ப உண்மையிலே என்ன நடந்துச்சு என் பெண்ணுக்கு அப்படின்ற மாதிரி அந்த பெண்ணுடைய பெற்றோரும் சரி அங்க படிக்கக்கூடிய மாணவர்களும் சரி ஒரு போராட்டத்துல ஈடுபட்டாங்க. அந்த போராட்டம் வேகம் எடுக்க ஆரம்பிச்சு கொல்கத்தால தொடங்கின அந்த போராட்டம் தமிழ்நாட்டுல மூலை முடுக்குல இருக்கக்கூடிய பல மருத்துவர்களும் சரி மருத்துவக் கல்லூரியில படிக்கக்கூடிய மாணவர்களும் சரி பொதுமக்களும் சரி போராட ஆரம்பிச்சாங்க. ஏன்னா மருத்துவமனையில மருத்துவருக்கே பாதுகாப்பு இல்லை அப்படின்னும் போது பொதுமக்களுடைய பாதுகாப்பு அங்க கேள்விக்குறியாதான் இருக்கு அப்படின்ற கண்ணோட்டத்துல போராட்டத்தை முன்னெடுத்து வச்சாங்க. அது தொடர்ந்து பல நாட்கள் அந்த போராட்டம் போயிட்டே தான் இருந்துச்சு. இந்த வழக்குல கைது செய்யப்பட்ட சஞ்சய் ராய் இவரை பத்தி பார்த்தோம் அப்படின்னா, இவன் ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ், கொல்கத்தால இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் போலீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்கான். அன்னைக்கு அவனுக்கு டியூட்டி பாத்தீங்கன்னா இந்த ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில இருக்கக்கூடிய ஒரு புற காவல் நிலையத்துல தான் டியூட்டி போட்டிருந்திருக்காங்க. இவனுக்கு அங்க இருக்கக்கூடிய மருத்துவர்களும் சரி அங்க வரக்கூடிய பேஷண்ட்ஸும் சரி எல்லாருமே கொஞ்சம் நல்லா பேசி பழகக்கூடிய ஒருவனா இருந்திருக்கான். இவனுக்கு நாலு திருமணம் ஆகியிருக்கு, மூணு மனைவிகள். இவன் பிசிக்கலாவும் சரி மென்டலாவும் சரி டார்ச்சர் பண்றான் அப்படின்ற ஒரே காரணத்தினால இவனை விட்டுட்டும் போயிருக்காங்க.
பேசிக்கா இவன் யாருன்னு பார்த்தோம்னா செக்ஸ் அடிக்ட் உள்ள ஒருத்தனா இருந்திருக்கான். இவனோட மொபைலை ரெக்கவர் பண்ணி பார்க்கும்போது மொபைல் முழுக்க ஏகப்பட்ட இயற்கைக்கு புறம்பான பல பான் வீடியோஸ் அவன் மொபைல் முழுக்க இருந்திருக்கு. பல பல போட்டோஸும் இருந்திருக்கு. பல வீடியோக்கள் போட்டோக்களை இவன் டிலீட்டும் பண்ணியிருக்கான். அதையும் இப்ப ரெக்கவர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. இந்த விஷயங்கள்லாம் போலீஸ் மூலியமா வெளியே வந்தது. அதுக்கப்புறமா இந்த வழக்கு போலீஸ் கிட்ட இருந்து சிபிஐ கைக்கு மாறுது. அப்ப இன்னும் பல செய்திகள் வெளியே வந்துச்சு. என்னன்னா இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி கொல்கத்தால இருக்கக்கூடிய ரெட் லைட் ஏரியான்னு சொல்லப்படுற சோனா காட்சி அந்த ஏரியாக்கு இவன் போயிட்டு ஃபுல்லா குடிச்சிட்டு தான் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கான். வந்துதான் அங்க தூங்கிட்டு இருந்த பெண் மருத்துவரை இந்த மாதிரி கொடூரமா பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை பண்ணிட்டு இவன் அங்கிருந்து போயிருக்கான். இவன் போன அவசரத்துல அவன் ப்ளூடூத் கீழே விழுந்துதான் அவன் கவனிக்காம போயிருந்திருக்கான். அது ஒண்ணுதான் அவன் பண்ண பெரிய தப்பு. அந்த ப்ளூடூத்தால தான் இன்னைக்கு அவன் மொத்தமா மாட்டிக்கிட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ சிபிஐ இந்த சஞ்சய் ராய்க்கு அகைன்ஸ்டா கிட்டத்தட்ட ஒன்பது எவிடன்ஸை வந்து கலெக்ட் பண்ணி கோர்ட்ல சப்மிட் பண்ணியிருக்காங்க. சோ இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க, இந்த சஞ்சய் ராய்க்காக வாதாடுறதுக்காக எந்த ஒரு வக்கீலுமே ஆஜராகவே இல்லை. அப்ப கவர்மெண்டா பார்த்து இந்த சஞ்சய் ராய்க்காக வாதாடுறதுக்காக கவிதா சர்க்கார்னு சொல்லப்படுற ஒரு அட்வொகேட்டை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க இந்த கேஸ்ல இன்வால்வ் ஆன பிறகு சஞ்சய் ராயை எப்படியாவது வெளியே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக பயங்கரமா போராடிட்டு இருக்காங்க. அதுக்கு இடையில சஞ்சய் ராய் ஒரு ரெண்டு தடவை பாலிகிராஃப் டெஸ்டுக்கும் அனுப்பப்பட்டான். அப்போ இவன் என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா, நான் அந்த பெண் மருத்துவரை கொலை பண்ணல, நான் உள்ள போகும்போதே அந்த பெண் மருத்துவர் இறந்து கிடந்தாங்க, அதை பார்த்த பயத்துலதான் நான் ஓடுனேன், அப்பதான் என்னுடைய ப்ளூடூத் அங்க விழுந்துருச்சு, அதை வச்சு நான் தான் கொலை பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி இந்த வழக்கை என் மேல பொய்யா ஜோடிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி பாலிகிராஃப் டெஸ்ட்ல சொல்லியிருக்கான். ரெண்டு முறையும் இதே விஷயத்தை தான் சொல்லியிருக்கான். ஆரம்பத்துல போலீஸ் கிட்ட எதையுமே சொல்லல, அமைதியா இருந்தவன் எதுக்காக பாலிகிராஃப் டெஸ்ட்ல அப்படியே மாத்தி பேசணும் இப்படின்ற சந்தேகம் ஒரு பக்கம் இருக்க, அந்த அட்வொகேட் இந்த ஸ்டோரிய வேற மாதிரி சொல்றாங்க. என்னன்னா சஞ்சய் ராய் அவன் ரெட் லைட் ஏரியாவுக்கு போனதை பாலிகிராஃப் டெஸ்ட்ல அவனே ஒத்துக்கிறான், போயிட்டு குடிச்சிட்டு வந்தான் அப்படின்ற மாதிரியும் ஒத்துக்கிறான். அந்த பெண் மருத்துவர் இந்த மாதிரி பண்ணியிருந்தா அதையும் அவன் சொல்லியிருப்பான், ஆனா அவன் பண்ணல, அதனாலதான் அவன் எதுவுமே சொல்லல. அன்னைக்கு உண்மையாவே என்ன நடந்துச்சு அப்படின்னா, அவன் ரெட் லைட் ஏரியாவுக்கு போயிருக்கான், போயிட்டு குடிச்சிட்டு வந்திருக்கான். அந்த டயர்ட்ல தூங்கலாம் அப்படின்றதுக்காக தான் அந்த செமினார் ஹால்குள்ள போயிருக்கான். போய் பார்க்கும்போது அந்த பெண் மருத்துவர் இந்த நிலையில இருந்திருக்காங்க. எங்க இதை நம்ம போலீஸ் கிட்ட சொன்னோம்னா கண்டிப்பா நம்ம தான் இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னு நம்மளதான் முதல்ல அரெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்ற பயத்துல தலை தெரிச்சு ஓடி இருக்கான். அப்போ அவன் காதுல இருக்கக்கூடிய ப்ளூடூத் கீழே விழுந்திருக்கு. இதுதான் உண்மையாவே நடந்தது. சஞ்சய் ராய் பயந்த மாதிரியே மறுநாள் அந்த ப்ளூடூத்தை வச்சு போலீஸும் சஞ்சய் ராயை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கு பின்னணியில முக்கியமான பல பேர் ஈடுபட்டிருப்பாங்க. அவங்களை காப்பாத்துறதுக்காக தான் சஞ்சய் ராய்ன்ற அப்பாவியை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காங்க. அவன் மென்டலி ஸ்டேபிள் கிடையாது, அவனுக்கு உடல்ல ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு, இத மனசுல வச்சுட்டு அவனுக்கு ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கவிதா சர்க்கார்னு சொல்லப்படுற அட்வொகேட் வாதாடி இருக்காங்க. இதை கேட்கும் போது நம்ம எல்லாம் முட்டாளா இருக்கோமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விதான் வருது.
என்னன்னா, ஆரம்பத்துல சஞ்சய் ராய் தான் அக்யூஸ்ட்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் இது ஒரு ஆள் பண்ண குற்றம் கிடையாது, இதுக்கு இடையில பலர் ஈடுபட்டிருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இந்த முதல்வர் எதுக்காக மாத்தி மாத்தி பேசுறாரு, இவருக்கும் இதுல சம்பந்தம் இருக்கு, யாரையோ காப்பாத்துறதுக்காக தான் அவர் இப்படி பண்றாரு அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. இப்போ சஞ்சய் ராய் அக்யூஸ்டே கிடையாது, இதுக்கு இடையில ஏதோ நடந்திருக்கு, அவங்கள காப்பாத்துறதுக்காக சஞ்சய் ராயை யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உண்மையா இந்த வழக்குல என்னதான் நடந்துட்டு இருக்கு? இந்த வழக்குல உடனே தீர்ப்பு கொடுக்க வேண்டிய முதல்வர் எதுக்காக பொதுமக்களோட சேர்ந்து ரோட்ல உட்கார்ந்து அந்த மருத்துவருக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லிட்டு போராடினாங்க எப்படின்ற மாதிரியான பல கேள்விகள் இந்த வழக்கை சுத்தி ஓடிட்டே தான் இருக்கு. இன்னும் இந்த கேஸ் நடந்துட்டு தான் இருக்கு. சோ உண்மையாவே இந்த கேஸ்ல யாரு குற்றவாளி, அந்த பெண் மருத்துவருக்கு அன்னைக்கு என்னதான் நடந்துச்சு, எத்தனை பேர் இந்த வழக்குல ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற உண்மையெல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா தன்னால தெரிய வரும்னு நினைக்கிறேன். சோ கண்டிப்பா அந்த பெண் மருத்துவரோட இறப்புக்கு நீதி கிடைச்சே ஆகணும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. நன்றி.